வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. புதிய மோட்டார் வாகன சட்டம் உள்ளிட்ட தொழிலாளர் விரோத சட்டங்களை ஒன்றிய மோடி அரசு திரும்பப் பெற வேண்டுமென கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சையில் மூன்று இடங்களில் அனைத்து ஆட்டோ சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய தொழிற்சங்கங்கள் மே 20இல் நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த அழைப்பினை ஏற்று தஞ்சை மாநகரில் செயல்படும் அனைத்து ஆட்டோ சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் மூன்று இடங்களில் வேலை நிறுத்த விளக்க பிரச்சார இயக்கம் நடத்தியது. கரந்தை பேருந்து நிலையம் அருகில் பிரச்சார இயக்கம் தொடங்கியது. இந்த இயக்கத்திற்கு ஆட்டோ சங்க நிர்வாகிகள் தொமுச சிவா, AITUC Senthilnathan, CITU Mustafa, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி லட்சுமணன், ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கம மாரிமுத்து ஆகியோர் தலைமை வகித்தனர். தொமுச மாவட்ட செயலாளர் சேவியர் பிரச்சார இயக்கத்தை துவக்கி வைத்து பேசினார். அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்ற புதிய மோட்டார் வாகன சட்டம், புதிய மின்சார சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.